Hello friends, welcome to my Deepshali's Kitchen. இன்னைக்கு நம்ம தீப்ஷாலிஸ் கிச்சனில் ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு snacks தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் குயிக்காகவும் ஹெல்த்தியாகவும் இந்த snacks இருக்கும். பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், aval kolukatta தான் பண்ண போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் 100 கிராம் அளவுக்கு aval எடுத்துக்குங்க. சிவப்பு aval நான் இன்னைக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை aval யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். சிவப்பு aval வந்து இன்னும் ஹெல்த்துக்கு நல்லது, அதனால் அதை எடுத்திருக்கேன். இதை ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு அந்த aval வந்து முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுங்க. ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, தண்ணி எல்லாம் அப்சர்வ் ஆகிருக்கும். ஆனால் கை வச்சு பிழியும் போது கண்டிப்பாக தண்ணி அதுலேருந்து வரும். இப்போ நம்ம வந்து ஒரு இன்னொரு பவுலில் வந்து இதை நல்லா பிழிஞ்சி தண்ணி இல்லாமல் எடுத்துக்கலாம். நல்லா ட்ரையாக இருக்கணும். பாருங்க, இப்போ நான் பண்ணுற மாதிரி நல்லா பிழிஞ்சு பிழிஞ்சு இந்த பவுலில் வந்து நம்ம போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் ஃபர்ஸ்ட் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே ஓரமாக வச்சுடுவோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குங்க. இதில் வந்து ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்குங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பும் சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயமும் சேர்த்துக்கிட்டு ஃபர்ஸ்ட் இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே காரத்துக்கு 1லேருந்து 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக நல்லா சாப் பண்ண கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். பருப்பு எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆன பிறகு ஒரு சின்ன வெங்காயமாக ஒரு 4-5 டேபிள் ஸ்பூன் வர அளவுக்கு பொடியாக கட் பண்ணி வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் நல்லா வதங்கும் போதே கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. கொத்தமல்லி சேர்த்து இதை நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம தண்ணி இல்லாமல் aval பிழிஞ்சு எடுத்து வச்சிருக்கோம்ல, அதில் இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் சூடு பொறுக்கிற, கை சூடு பொறுக்கிற அளவுக்கு வந்தோடனே இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒன்னோட ஒன்று மிக்ஸ் ஆகணும். நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சுக்குங்க. அப்போதான் வந்து அந்த வெங்காயத்துல இருந்து தண்ணி வெளியே வந்து ஒன்னோட ஒன்று நல்லா அப்சர்வ் ஆயிக்கும். பாருங்க, இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதம் வரணும். நீங்கள் உங்களுக்கு இதில் விருப்பம் இருந்தால் தேங்காய் துருவல் கூட ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தேங்காய் துருவல் சேர்க்கலை. அதே மாதிரி பொடியாக கட் பண்ண முந்திரி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் நல்லா ரிச்சாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து நல்லா kollukattai ஷேப்க்கு எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். மாவு பிசையும் போதே தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து பிசைஞ்சுக்குங்க.
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும் kollukattai ஷேப்க்கு பிடிச்சிக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பிளேட்ல வந்து எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து kollukattai நம்ம பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை பிளேட்ல நம்ம அடுக்கிடலாம். கீழே வைக்கிற பிளேட்ல வந்து ஒன்று ஒன்று வைங்க போதும். மேலே வைக்கிற பிளேட்ல வந்து 2-3 கூட ஒரே இடத்துல நீங்க வைக்கலாம். இந்த மாதிரி இட்லி குண்டால எல்லாத்தையும் வச்ச பிறகு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லையும் லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷமும் வச்சுட்டு எடுத்து பாருங்க. சூப்பரான சுட சுட kollukattai ஈவினிங்ல ரெடி ஆயிடுச்சு. இது கூட தேங்காய் சட்னி இருந்து வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இது கொஞ்சம் சூடு ஆறுன பிறகு கையில் ஒட்டாது. கொஞ்சம் சூடாக இருக்கும்போது கையில் ஒட்டுற மாதிரி இருக்கும். ஒரு 2-3 நிமிஷம் சூடு ஆற விட்டிங்கனாலே நல்லா வந்து கையில் ஒட்டாமல் வந்துடும். இந்த ரெசிபி கண்டிப்பாக ஹெல்த்தியான ரெசிபி, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye friends.